Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ப்ரொக்கேட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ நம்ம EMAR திவாஸில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த நியூ இயர் சேல்ஸாக இறக்கியிருக்காங்க. ஸோ நியூ இயர் ஸ்பெஷலாகவும் பொங்கல் ஸ்பெஷலாகவும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அஃபோர்டபுள் ரேஞ்சுங்க. ரேட்டை பார்த்தா அசந்தே போயிருவீங்க. பாருங்கள், 850 இருக்கக்கூடிய சாரீஸ் இப்போ ஆஃபரில் உங்களுக்கு 425 தான். ஸோ இயர் எண்ட் சேல் செம்மையான ஒரு ஆஃபருங்க உங்களுக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில். இந்த சாரீஸ்லாம் வெறும் 400 ரூபானா உங்களால் நம்ப முடியுதாங்க? வெறும் 425 ரூபாய்க்கு செம்மையான ப்ரொக்கேட் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம திவாஸில் வாங்கலாம். நம்ம திவாஸ் எங்கே இருக்குது அப்படின்னா Madurai பைபாஸ்ங்க. செமையான கலெக்ஷன்ஸ் செம நேர்த்தியான ஒரு வேலையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்களால் அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் கொடுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க காரணம். இவங்க கோவில்பட்டியில் 100 வருஷமாக வந்து இவங்களோட கடை இருக்குங்க. ரொம்ப பிரபலமான கடை. இப்போ Madurai க்கு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் நம்ம பைபாஸில் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம EMAR Divas. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா KFCக்கும் ஸ்ரீ சாரதாம்பாள் கோயிலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நம்ம திவாஸ் வந்து பார்த்திங்கன்னா EMAR மஹாலில் 2nd Floorல இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பக்கா மாசாதாங்க இருக்குது. அடுத்த கலர் பார்க்கலாம். கலர் வேரியேஷனுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 2-3 சாரீஸ் இந்த பேட்டர்னில் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இது பாருங்கள், மஸ்டர்ட் கலர் பேக்ரவுண்டில் ப்ளூ ஷேடடில் உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு முந்தானைக்கு மேட்சாக பாற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் முந்தான ப்ளவுஸ் ஒரே கலர்லையும் சாரீ பேக்ரவுண்ட் ஒரு கலர்லையும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சாஃப்டியான ஒரு லுக்கில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டபுள் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் ஜஸ்ட் 425க்கு இந்த சாரீ நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக யாரும் 400 ரூபாய் சாரின்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக 1000 ரூபாய் 1500 ரூபாய் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவு செம்மையான கலெக்ஷனுங்க. இது 850 ரூபாய் சாரி தாங்க. பட் நம்ம திவாஸில் உங்களுக்கு இந்த இயர் இந்த சேலில் உங்களுக்கு 400 ரேஞ்சஸில் கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும்னா 425ல கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சாரி எடுக்க வந்தோம் அப்படின்னா நமக்கு 9 சாரி பிடிக்குதுங்க. அந்த அளவு கலெக்ஷன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. வாங்க என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.